அன்பார்ந்த நலம் தரும் ஜோதிடம் சேனல் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணும் காணொளி திருமண தடை நீங்க என்ன செய்ய வேண்டும். திருமண தடை நீங்க ஜாதகத்தில் திருமண தடை இருந்தால் அதற்கு என்ன பரிகாரம் என்று பார்க்கலாம். முதலில் திருமணம் தடை ஏன் ஏற்படுகிறது? ஒரு ஜாதகத்தில் திருமணத்திற்கு ஆன தடை ஏன் வருகிறது என்று பார்ப்போம். பொதுவாக திருமணம் இளமையில் முதுமையில் என்று சொல்வார்கள். சிலருக்கு வரன் பார்த்து கொண்டே இருப்பார்கள், திருமணம் நடக்காது. என்ன சார் பார்த்துனே இருக்குன்னா திருமணம் வருது போகுது, அலைன்ஸ் வருது, கிட்ட வருது, நம்ம நிச்சயக்கிட்ட வருது, அதுக்கப்புறம் கட்டாயிடுது, இப்படிலாம் சொல்கிறீங்க. அது ஏன் திருமண தடை என்றால், ஒரு ஒரு ஜாதகத்தில் முதலில் லக்னம், இரண்டாம் இடம், ஏழாம் இடம் மற்றும் எட்டாம் இடம் பார்க்க வேண்டும். இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம், 7 கலத்திரஸ்தானம், எட்டாம் இடம் மாங்கல்யஸ்தானம். ஆக இது மூன்று ஸ்தானம் மிக முக்கியமானது. லக்னமும் முக்கியமான ஒன்று. இந்த லக்னம் இரண்டில் சர்ப்ப கிரகங்கள், அதாவது ராகு கேதுகள் இருந்தால் 7 8 ஆட்டோமேட்டிக்காக ராகு கேதுகள் இருப்பார்கள். இது திருமண தடயத்தை உருவாக்குறது. ஏனென்றால் இது சர்ப்பதோஷ ஜாதகம். நாகதோஷம் என்றால் லக்னம் 2இல் 7 8இல் இதில் சர்ப்பகிரகங்கள் ராகு கேதுகள் இருந்தால் இது திருமண தடையை உண்டாக்கும். அல்லது 2 7 8இல் ஒருவருக்கு பாவகிரகங்கள் என கூறப்படும் செவ்வாய் இருந்தாலும் அல்லது சூரியன் இருந்தாலும் அவருக்கு திருமணம் தடை ஏற்படுகிறது. விரைவில் இளமையில் திருமணம் நடப்பதில்லை. இதுதான் அந்த ஜாதகத்தில் ஏன் ஒருவருக்கு திருமண தடை எதனால் ஏற்படுகிறது, எந்த பாவகிரகங்கள் எந்த அமைப்பில் எந்த இடத்தில் இருந்தால் இவர்களுக்கு திருமண தடையை உண்டாக்கும். ஆக இந்த அமைப்பில் உள்ளவருக்கு திருமணம் தடை. இதுதான் இந்த திருமணம் தடையை நீக்குவதற்கு என்ன பரிகாரம், இதுக்கு நம்ம என்ன செய்யலாம் என்றால், பொதுவாக திருமண தடை உள்ளவர்கள் கும்பகோணம் அருகிலுள்ள ஸ்தானம், அந்த ஸ்தானத்தில் அந்த கோயிலுக்கு போய் வரலாம். ஆக திருமணஞ்சேரி போய் வந்தால் அங்கே அந்த பரிகாரம் பண்ணால் விரைவில் திருமணம்.
மற்றொரு இடம் கோயில் என்னவென்றால் மகாபலிபுரம் அருகில் உள்ள நித்திய கல்யாணி பெருமாள். இங்கே சென்று பரிகாரம் செய்து மாலை மாற்றி வந்தால் திருமணம் விரைவில் கைகூடும் என்பார்கள். இது மட்டுமல்லாமல் ஜாதக ரீதியாக ஒருவருக்கு என்னை பொறுத்தவரை திருமணம் விரைவில் நடக்க வேண்டும் என்றால் முக்கியமான கலத்திரஸ்தானம் என கூறப்படும் ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம் மிக மிக முக்கியம். ஒருவர் ஜாதகத்தில் ஏழில் என்ன கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகத்தினால் பாதிப்பு, பாவகிரகத்தினால் பாதிப்பு இருந்தால் அந்த நபர் அந்த கிரகத்தின் நவகிரகஸ்தானம் கோயிலுக்கு சென்று வந்து அங்கே அவருக்கு பரிகாரம் பண்ணி வந்தால் விரைவில் திருமணம் கைகூடும். ஏனென்றால் ஏழில் ஒருவருக்கு சனி இருந்தாலும் சரி அவருக்கு திருமணம் தடை ஏற்படுகிறது. அல்லது லக்னத்திலிருந்து ஏழாம் இடத்தை சனி பார்த்தாலும் இவர்களுக்கு திருமண தடை. ஆகவே ஏழில் சனி உள்ளவர்கள் திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர் கோயில் சென்று அங்கே நல தீர்த்தத்தில் மூழ்கி சிவபெருமானை வழிபட்டு கடைசியில் சனீஸ்வர பகவானுக்கு பரிகாரம் செய்ய வேண்டும். அங்கே திருமண தடை நீக்கப்படும். இது ஏழில் சனி. அதேபோல் ஏழாம் இடத்தில் ஒருவருக்கு ராகு இருந்தால் திருநாகேஸ்வரம், கும்பகோணம் அருகில் உள்ள திருநாகேஸ்வரம் சென்று அங்கே அதுக்கான பரிகாரம் செய்ய வேண்டும். ராகு கால பூஜையில் ராகு கால நேரத்தில் பரிகாரம் செய்ய வேண்டும். அதேபோல் ஒருவருக்கு ஏழாம் இடத்தில் கேது இருந்தால் கீழ்பெரும்பள்ளம் என சொல்லும் நவகிரக ஸ்தானத்தில் கேது ஸ்தலத்தில் சென்று அங்கே பரிகாரம் செய்ய வேண்டும். சூரியன் ஏழில் இருந்தால் சூரியனார் கோயில். ஆக செவ்வாய் ஏழில் இருந்தாலும் சரி இவர்களுக்கு செவ்வாயோட ஸ்தலம் என சொல்லப்படும். இவர்களுக்கு அந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு அங்கே அவர்களுக்கு பரிகாரம் செய்ய வேண்டும். இதுதான் அந்த திருமண தடை நீக்கத்துக்கு ஆன அந்த பரிகாரங்கள். அங்கே சென்று நவகிரக ஸ்தானத்தில் வழிபட்டால் விரைவில் திருமணம் கைகூடும். நன்றி, வணக்கம்.